அன்புள்ள bakthi glitz அன்பர்களே, வணக்கம். இன்று நாம் சூரிய பெயர்ச்சியை பற்றி நாம் பார்க்க போகிறோம். சூரிய பகவான் பதினான்காம் தேதி பதினான்காம் தேதி அதாவது தை ஒன்றாம் தேதி அவர் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். மகர சங்கராந்தி தை பொங்கல் என நாம் கொண்டாடுகிறோம். மேச ராசிக்கு சூரிய பகவானால் என்ன நன்மைகள் என்று நாம் பார்க்க போகிறோம். பெரும்பாலும் மேச ராசியில் சூரியன் உச்சமாகின்ற இடம். மேச ராசியினுடைய ராசிநாதன் செவ்வாய். ஆக மேச ராசிக்காரர்கள் எதிலும் முதன்மை இடம் பிடிப்பர். ராசிக்கு கர்மஸ்தானமான பத்தாம் வீட்டில் சூரிய பகவான் நுழைகிறார். பத்தாம் இடமாகிய மகர ராசி, மேச ராசியிலிருந்து பார்த்தால் பத்தாம் இடம் மகர ராசி. அந்த மகர ராசியாகிய பத்தாம் வீட்டில் கர்மஸ்தானத்தில் சூரிய பகவான் நுழைகிறார். இதனால் செல்வ செழிப்பு, ஆரோக்கியம் மேம்படும். இதுவரை உடல் நலனில் தொய்வு, உடல் ஆரோக்கிய குறைபாடு, நீடித்த நோய்களுக்கு மருந்து எடுத்தவர்கள், சிகிச்சை பெற்றவர்கள் அனைவரும் உடல் நலம் பெறுவர். செல்வ செழிப்பு உண்டாகும். இதுவரை பண விரயம் உண்டாகி இருந்திருக்கும். கையில் காசு தங்காது. ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடனை வாங்கியிருப்பீர்கள். அந்த நிலைமை மாறி தற்போது தங்களுக்கு கையில் காசு தங்கும். நண்பர்கள் உறவினர்களால் நன்மை நடக்கும். இதுவரை நண்பர்களால் உங்களுக்கு எந்த விதமான பிரயோஜனம் இல்லை. நண்பர்களால் செலவுகள் தான் அதிகம். திடீரென்று தேடி வந்து தங்களுக்கு செலவுகள் வைப்பர். தற்போது அந்த நிலைமை அடியோடு மாறும். உறவினர்களால் தொல்லை, தங்களை அடிக்கடி தேடி வந்து பணம் காசு கேட்பர். ஏதாவது வாங்கி தர சொல்வர். வீட்டில் வந்து ஒரு வாரம் பத்து நாள் இருந்து தங்களை தொந்தரவு செய்வர். அந்த நிலைமை அடியோடு மாறும். அரசு அதிகாரிகள், உயர் அதிகாரிகளின் நட்பு ஆதரவு கிடைக்கும். இதுவரை தங்கள் மீது கோபப்பட்ட எரிச்சல் சுபாவத்தில் இருந்த அதிகாரி மாற்றப்படுவார். சிலர் உத்தியோகத்தில் மேசராசிக்காரர்கள் செய்யும் தொழிலை பார்த்து வியந்து மனதார பாராட்டுவார்கள். ஆகவே உயர் அதிகாரிகளின் நட்புறவு ஆதரவு தாராளமாக கிடைக்கும். சூரியனுடைய ஏழாம் பார்வை நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்திற்கு கடகராசிக்கு ஏற்படுவதால் பிள்ளைகள் வழியில் ஓரளவு சிறு சிறு தொந்தரவுகள் வந்து விலகும். சளி, ஜுரம் போன்றவை வந்து விலகலாம். ஆக மொத்தம் மேச ராசியினருக்கு கர்மஸ்தானமான பத்தாம் வீட்டில் சூரிய பகவான் நுழைகிறார். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறலாம். மாணவ மாணவியர்கள் போட்டித் தேர்வுகளில் எளிதாக வெற்றி பெறலாம். T N P S C, U P S C, bank exam போன்றவற்றுக்காக தயார் செய்பவர்கள் தாராளமாக வெற்றி பெறலாம். அடுத்து இடமாற்றம், சிலருக்கு டிரான்ஸ்ஃபர், மனதிற்கு விரும்பிய இடத்திற்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கலாம். ஆகவே சூரியனை போல இந்த ஒரு மாதம் நன்றாக பிரகாசிப்பீர்கள். கோயிலுக்கு சென்றால் நவகிரகத்தில் சூரியனையும் சிவனையும் வழிபடுங்கள். மேச ராசியினருக்கு இந்த முறை இந்த மாதத்தில் செல்வ செழிப்பு உண்டாகும், கட்டாயம் உண்டாகும். காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும் என்று நாங்கள் உறுதியாக சொல்கிறோம். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.